பவானிசாகரில் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான இடத்தில் அதிகாரிகள் அலட்சியத்தால் பச்சை மரங்கள் வெட்டி கடத்தப்பட்டுள்ளதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அடுத்த பவானிசாகரில் உள்ள கீழ்பவானி அணை. இந்த அணையானது தென் தமிழகத்தில் இரண்டாவது பெரிய மண் அணையாகும். முப்பத்தி ஐந்து சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட இந்த அணை சுற்றிலும் மரங்கள், செடி கொடிகளால் பசுமை சூழ்ந்திருப்பதாக காணப்படும். பவானிசாகர் பொதுப்பணித்துறை மூலம் இப்பகுதியில் காய்ந்து கிடக்கும் சீமை கருவை மரங்களை அகற்றுவதற்கு டெண்டர் விடப்பட்டது. ஆனால் காய்ந்து முறிந்த மரங்களை மட்டுமே வெட்ட அனுமதி பெறப்பட்ட நிலையில் பச்சை மரங்களான வாகை, ஊஞ்சல் உட்பட பல்வேறு வகையான பச்சை மரங்களையும் வேரோடு வெட்டி எடுத்து சென்றுள்ளனர். பச்சை மரங்களின் வேர்களே மண் அணையால் ஆன பவானிசாகர் அணை உறுதிக்கு உறுதுணையாக உள்ள நிலையில் பச்சை மரங்களை வேரோடு வெட்டி எடுத்து சென்றுள்ளது பவானிசாகர் அணைக்கு பேராபத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து பசுமை தாயகம் இயக்கம் சார்பில் பவானிசாகர் அணை செயற்பொறியாளரை நேரில் சென்று முறையிட்ட போது சீம கருவேலை மரங்களை வெட்ட மட்டுமே டெண்டர் விடப்பட்டு அனுமதி அளிக்கப்பட்ட நிலையில் பச்சை மரங்களை எப்படி வெட்டி எடுத்து சென்றார்கள் என்ற மர்மம் குறித்து விசாரணை செய்யப்படும் என பதில் அளித்துள்ளார். ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் கவனம் செலுத்தி பவானிசாகர் அணை பாதுகாப்பை உறுதி செய்ய கள ஆய்வு செய்து சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.